அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முபாரக் அலி, M S இயற்கை தேனீ பண்ணை, கோணுழாம்பள்ளம், தஞ்சாவூர் மாவட்டம். ஆக்கத்திற்கு நோக்கம் வேண்டும், நோக்கத்திற்கு ஊக்கம் வேண்டும், தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை. யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது என்னுடைய நாற்பத்தி ரெண்டாவது பதிவு. முதல் முதலாக இரண்டாக பிரித்த தேன் பெட்டியை ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பக்கத்து ஊரில் வச்சுருக்கேன். அந்த பெட்டியை பார்ப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். இதுதான் நான் முதன் முதலாக இரண்டாக பிரித்த தேன் பெட்டி. ஒரு பெட்டியை ரெண்டாக பிரித்தோம்னா அந்த பிரித்த பெட்டியை ஒரு கிலோமீட்டர் தாண்டி கொண்டு வைக்கணும். ஏன் அப்படி ஒரு கிலோமீட்டர் தாண்டி வைக்கணும்னா, நம்ம இங்கே இருக்கிற பெட்டியில் ராணி தேனி இருந்துச்சுன்னா நம்ம கொண்டு போகிற பெட்டியிலேருந்து உள்ள அந்த தேனீக்கள்லாம் இந்த ராணி தேனியை தேடி இங்கே வந்துடும். அப்படி வராமல் இருக்கணும்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி கொண்டு வச்சோம்னா இந்த ராணி தேனியை தேடி கொண்டு போகிற பெட்டியிலேருந்து ஈக்கள் வந்து இங்கே வர தேடி வராது. அதே போல் கொண்டு போகிற தே பெட்டியில் ராணி தேனி இருந்துச்சுன்னா இங்கே இருக்கிற ஈக்கள் வந்து அந்த ராணி தேனியை தேடி அங்கே போகாது. அதனால் ஒரு ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒன்று வச்சோம்னா ரெண்டு பெட்டியில் உள்ள ஈக்களும் தேடி வராததுனால ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வைக்க வேண்டியது இருக்கும். அப்படி வச்சிட்டோம்னா அது ஒரு தனி காலனியாகவும் இது ஒரு தனி காலனியாகவும் வந்துடும். நமக்கு ரெண்டு பெட்டியாக வந்துடும். அஞ்சு நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வைக்கணும். ஏன் இப்படி அஞ்சு நாள்னா, கொண்டு போகிற பெட்டியில் வந்து ராணி தேன் இருந்துச்சுன்னா அது உடனே வந்து அந்த எம்டி ஃப்ரேமில் அடை கட்ட ஆரம்பிக்கும். அப்படி கொண்டு போகிற பெட்டியில் வந்து ராணி தேனி இல்லைன்னா செல்லு கட்ட ஆரம்பிக்கும், ராணி செல்லு கட்ட ஆரம்பிக்கும். இப்போ நான் கொண்டு போய் வச்ச அந்த பெட்டியில் ராணி தேனி இல்லை. ராணி செல்லு வந்து எட்டு செல்லு கட்டியிருந்துச்சி. அதில் ரெண்டு செல்லு பெரிய செல்லும் சின்ன செல்லும் வச்சுட்டு ஆறு செல்லை கட் பண்ணி போட்டேன். இப்போ பத்தாவது நாளில் அந்த ராணி வெளியில் வந்து இந்த எம்டி ஃப்ரேம் மூணு வச்சுருக்கேன்ல, அதில் அடை கட்ட ஆரம்பிக்கும். இந்த பெட்டி டெவலப் ஆகும், விரைவில் டெவலப் ஆகும். நன்றி, வாழ்த்துக்கள்.